அவங்க கிட்ட போய் உங்களுடைய லட்சியம் என்னன்னு கேட்டா, அவங்க உங்களை கேட்டாங்கன்னா, பிரம்ம பாபா ஆகுறது லட்சியம் நீங்க என்ன மேலே அழைச்சிட்டு போக முடியும்? நீங்க அப்படி ஆகி காட்டுங்க. உங்களை பார்க்கும்போது தெரியணும். எப்படி இருப்பார் உங்க அப்பா?
ம்.
என்னை கண்டவன் பிதாவை கண்டான்.
ம்.
இதுதான் அங்க இயேசு சொல்றதா வெளிப்படுது இல்லையா?
ஆ, வெளிப்படுது.
அப்படி வெளிப்படுத்துங்க. சிவபாபாவுடைய குணத்தை பிரம்ம பாபா வெளிப்படுத்துறாரு.
ம்.
பிரம்ம பாபாவுடைய குணத்தை நாம வெளிப்படுத்தணும்.
நம்ம வெளிப்படுத்தணும்.
கரெக்ட்.
ம்.
எப்ப அந்த அவ்யக்த ஸ்திதி சம்பூர்ண முழுமை அடையுதோ அப்பதான் உங்க ராஜ்யத்துக்கு அவர் கூடவே நீங்க போக முடியும் இல்லையா?
ம்.
இப்ப அவ்யக்த ஸ்திதி கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்குது, மீண்டும் மீண்டும் பூமி புடிச்சு இழுக்குது.
ம்.
இதுல இருந்து எப்ப அப்படி தப்பிச்சு மேல போயிடுறீங்களோ ஃபுல்லா, அப்பதான் அவர் கூட வர முடியும்.
ம். ம்.
அந்த ராக்கெட் விடும்போது அந்த கிராவிட்டி.